இப்போ மறுபடியும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த புழு அரிக்கிறதுக்கும் வெட்டுக்கிளி வெட்டுறதுக்கும் மறுபடியும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வேறு வழி இல்லை, குருணை தான் மறுபடியும் வச்சாகணும். அது பாருங்கள், குருணை தான் வச்சுட்டு இருந்தேன். இது எந்த கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கம்பெனி இந்த கம்பெனி தான் வந்து நாங்கள் வந்து அதிகமாக வாங்கி வைப்போம். அதாவது குருணையில் ரெண்டு விதம் இருக்குது. பார்த்தீங்கன்னா குருணையில் ரெண்டு விதம் இருக்குது. இது நல்லா சூப்பராகவும் இருக்குது. இதுதான் நாங்கள் வந்து வாங்கி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய எல்லாம் புழு அரிச்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்கள், வெட்டுக்கிளி அரிக்குது, புழுவும் எல்லாம் இந்த குருத்துல அரிக்குது. இதை வந்து வாங்கி வச்சிட்டோம்னா அதாவது ஒரு மாதத்துக்காவது தாங்குது. இது வந்து வாங்கி குருத்துல போட்டுட்டோம்னா ஒரு மாதத்துக்காவது வந்து தாங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த புழுவுக்காக வந்து மருந்து அடிக்கிறதெல்லாம் என்னை பொறுத்த அளவுக்கு அது வேஸ்ட்டுங்க. ஏன்னா அந்த புழுவுக்காக வந்து நம்ம வந்து மருந்து அடித்தோம்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் கூட தாங்க மாட்டேங்குது. அந்த இலையில அந்த மருந்தோட பவர் என்ன பண்ணுது, வந்து பனி ஈரம் வந்து இறங்குச்சுன்னா அந்த மருந்தோட பவர் வந்து குறைஞ்சிருது. அந்த மருந்தோட பவரே வந்து போயிடுது. அதாவது மருந்து அடிச்சோம்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கூட தாங்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் ஒரு வாரம் கூட வந்து தாங்க மாட்டேங்குது. புழுவுக்காக மருந்து அடிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த குருணா தான் வந்து யூஸ் பண்ணுவோம். முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த குருணை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லையா அது வந்து உங்களுடைய விருப்பம். வந்து புழுவுக்காக மருந்து அடிக்கிறது அது வந்து உங்களுடைய விருப்பம். நாங்கள் வந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்போ நட்டு இருபது நாளில் ஒன்று யூஸ் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் இடுப்பு உயரம் வளர்ந்துருச்சு. இப்போ இப்போ அந்த ஒரு டைம் இந்த குருணை வச்சேன்னா அவ்வளோதான். அப்புறம் அடுத்தது வந்து பூ வந்துடும் பாருங்க. ஒன்று ஒன்றில் பார்த்தீங்கன்னா பூ வர பக்குவமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது உரம் மட்டும் வச்சுட்டா போதும். அதனால் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். மருந்தெல்லாம் வந்து புழு புழுவுக்காக வந்து மருந்து அடிக்க மாட்டோம். புல்லுக்காக மட்டும்தாங்க வந்து நாங்கள் வந்து மருந்து அடிப்போம். இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மானம் வந்து வெயில் அடிக்குது, மானம் மூடுது, மழை வருமானு தெரியல. இந்த குருணா வச்சுட்டாலும் மழை வந்துட்டாலும் கொஞ்சம் கரையின்ற மாதிரி கொஞ்சம் இதாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இது அந்த அளவுக்கு கரையாது, ஒன்றும் பயமும் கிடையாது. மருந்து அடித்தா மருந்து அடிக்கிற அன்னைக்கே மழை வந்தால் பிரச்சனை, பூரா மருந்து பூரா வேஸ்ட்டாக கரைஞ்சி இதுவாகிடும், ஒன்றும் புண்ணியம் கிடையாது. இதாவது கொஞ்சம் தாங்கும். ஏன்னா சக்கரை மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்குது பாருங்கள், அதால் இது கொஞ்சம் கரையாமல் கொஞ்சம் தாங்கும். இதுவும் ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து அடிக்கடி இது தாங்க வந்து யூஸ் பண்ணுவோம். நாங்கள் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து புழுவுக்காகலாம் வந்து மருந்து அடிக்கிற பழக்கம்லாம் நமக்கு கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க பாருங்க ஓட்ட ஓட்டையே எப்படி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க பாருங்க, இது உள்ள புழுவாகவே இருக்குது. இது உள்ள புழுவே இருக்குது. கையால் அதை பறிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு அரிகுளிப்பாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது. புழுவுக்காக வச்சு அந்த வெட்டுக்கிளி எடுத்து பா காட்டுறேன் பாருங்க. குருத்துல பாருங்க, வெட்டுக்கிளி அந்த குருத்துல எப்படி அரிக்குது பாருங்க. அதுக்கு தான் அந்த பச்சை குறை நான் வந்து வைக்கிறது வந்து நிறையா வெட்டுக்கிளி அரிக்கு பாருங்க.